பன்னீர்செல்வம் அவர்கள் ஓடாத நாடகம் இல்லை ஆடாத ஆட்டம் இல்லை என்னென்ன சொல்லணுமோ அத்தனை பண்ணி பார்த்தார் மத்திய அரசாங்கத்தில் எல்லாத்தையும் செஞ்சார் அதே போலவே தினகரன் அவர்கள் எல்லோருடைய தலைக்கு மேலே கத்தி தூக்கி கொண்டிருக்கிறோம் வழக்கு விசாரணை எனக்கு தினகரன் மீது இன்றைக்கு அங்கே லண்டன் ஒரு ஹோட்டல் வாங்கி அந்த ஊழல் அதில் அந்நியஸ்தலி தப்பு செஞ்சுருக்காங்க ஜாமீன் இருக்காரு ஏற்கனவே சிறைக்கு போயிட்டு வரப்பாங்க சிறைக்கு போனவர் திடீர்னு அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க முதலமைச்சர் ஆனாங்க சசிக்கலாம் உதவியாளர் ஆனாங்க எல்லாம் ஜெட்டு பார்த்த கழகத்தில் தமிழ்நாடு அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவ்வளோ அவ்வளவு எல்லாம் வெளிநாட்டுக்கே இருக்காங்க எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம் சும்மா விட மாட்டாங்க சிறைக்கு போகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை தினகரன் சத்திக்கலாத்த குடும்பம் ஓ ஓபிஎஸ் எஸ் உட்பட மகன் உட்பட அத்தனை பேர் வழக்கு வழக்கு